வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில குன்னத்தூர்ல நடக்கிற ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு தெரியல. ஆஹ் இது வந்து திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெறுகிற அருமையான சந்தை. திங்கட்கிழமை காலையில அஞ்சு மணி அளவுல ஆரம்பிச்சு சுமார் ஒரு பத்து மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். ஆஹ் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா எட்டயபுரம் பொட்டு குட்டிகள் ஜோடி வந்து ஒரு பதினஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. பேசுனா அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். பதிமூன்றரை பதிமூணு டு பதினஞ்சு சைஸ் வரைய மாறும்னு நினைக்கிறேன். இதெல்லாமே ஒரு மூணு மாசம் நாலு மாசம் ஆன நீச்சல் தர குட்டிகள். அப்படியே பாத்தீங்கன்னா செம்பரி குட்டிகள் இன்னைக்கு வரத்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. பெரிய தரத்துல ஜம்முன்னு இருக்கிற கொம்போட இருக்கிற குட்டிகள் இருக்கு. ரொம்ப வேலை பேசிட்டு இருக்காங்க. ஆனா வீடியோ எடுத்துக்கலாமா?
Welcome to Tamil Singam channel.
இதெல்லாம் என்ன ரேட்னா வரும்? அந்த கொம்பு இருக்கிற பெரிய கடை நாலஞ்சு இருந்து ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா சொல்கிறீங்க.
எல்லாமே கடா குட்டிங்களா?
நல்ல கடைங்க.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
பெருந்துறைங்க.
பெருந்துறை. ஆஹ் இந்த மாதிரி பெரிய தரத்துல கடா குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
பண்ணல பண்ணல.
இதெல்லாம் எந்த ஏரியா குட்டினா?
பெருந்துறை பெருந்துறை
பெருந்துறை. அங்க வள வளதி கொண்டாடுறது.
வளர்த்து கொண்டு வர.
ஆஹ் சரி ஓகே. உங்க நம்பர் எது இருந்தா தர முடியுமா?
ஆ double nine four two seven eight seven two seven two.
ம் eight seven two seven two.
ஆமாங்க.
இந்த மாதிரி எத்தனை குட்டிகள் கைவசம் இருக்கும்?
இருபது ஊட்டி இருக்குது.
இன்னும் இருபது குட்டிகள் இருக்கு. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்க பேரு?
மாது.
மாது. சரி ஓகே. அண்ணன் பேர் வந்து மாதுன்னு சொல்லியிருக்காரு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நேர்ல போய் பார்த்து வாங்கிக்கோங்க.
மாமங்கிட்ட போய் பேட்டி நிறைய
இப்படி பார்த்துட்டு போயிடலாம். அடிக்கரிஞ்சி. அண்ணா இதெல்லாம் என்ன ரேட் வரும்? ஜோடிங்களா? ஜோ ஒண்ணு ஜோடி பன்னெண்டு ரூபா சொல்றாங்க.
கோழி பன்னெண்டு ரூபா. ஆறு ரூபா.
ஒரு குட்டி ஆறாயிரம் ரூபா சொல்றாங்க. எத்தனை ஒரு நாலு மாசம் குட்டி இருக்குங்களா? சரி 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 ஓகே. உள்ள பூந்துடலாம். ஃபர்ஸ்ட் வளப்பாடுகள் இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கிறோம். புட்டு குட்டி நல்ல கொம்பு தடவை எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் இந்த பொட்டு குட்டி என்ன ரேட் வரும்? வீடியோ வேண்டாம். ஓகே, வீடியோ வேணான்றாங்க. நான் அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். அங்க ஒரு கடை, பெரிய கடை நிக்குது. வாங்கிட்டாங்களா இல்லையான்னு தெரியல.
அந்த அளவு போறாரு. அண்ணா, இது வீடு எடுத்துக்கலாமா? வாங்கியிருக்கீங்களா? விற்கிறதா? நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா? வாங்கிட்டு. இந்த கடை என்ன ரேட்னா வரும்? ரெண்டு இருபது ரூபாய் இருபத்தி அஞ்சு சொல்றீங்க, இருபது ரூபாய்க்கு கேக்குறாங்க. அடிக்கரிஞ்சி ஒண்ணு, நாட்டு வெள்ளாட்டு கடாய் ஒண்ணு. இருபத்தி அஞ்சு சொல்றீங்களா? ஆஹ் இந்த தரத்துல ஆடுகள் வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா? கடை வேணா எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
அது வாங்கி
தோட்டத்துல இருந்து வாங்கியே கொடுத்துடலாம். சரி ஓகேண்ணா, வேணா வாங்கி கொடுத்துடலாம்ட்டாங்க. இன்னைக்கு பெரிய பெரிய கடாய்கள் நிறைய வரத்து இருக்கு. ஆஹ் இது உங்களுதா? தெரியல. ரெண்டு குட்டியோட ஆடு, செனையாடு இருக்கு. உங்களுதா? வாங்கியிருக்கீங்களா? அப்படியே கொஞ்சம் டீட்டெயில் மட்டும் சொல்லிடுங்க. யார் பேசுறது?
வாங்க.
அவரு பேச மாட்டாரு. சரி, ரேட்டு மட்டும் சொல்லுங்க. என்ன ரேட்டுக்கு நான் வாங்குனீங்க?
ரேட்டு முப்பத்தோராயிரத்து வாங்கியிருக்கு.
ரெண்டு நாலு குட்டி நாலு சேர்ந்துங்களா?
ஏன் நாலு சேர்த்து.
அது என்ன செனை ஆடுங்களா?
அது சென்னை பத்து நாள் குட்டி ஓடும்.
நிறமா செனை. அது என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
அது பதினாறு, இது பதினஞ்சு, மூணு பதினஞ்சு.
இது ரெண்டு இப்ப மூணு சேர்ந்து பதினஞ்சு. குட்டி ரெண்டுமே கடாய் பெறவீங்களா?
பிறவை ஒன்று கடாய் ஒன்று.
சரி சரிங்க. ஆஹ் என்ன ரேட்டு சொன்னாங்க? என்ன ரேட்டுக்கு ஃபைனல் பேசி முடிச்சீங்க?
ரேட்டு முப்பத்தஞ்சு சொன்னாங்க, நான் முப்பத்தி ஒண்ணுக்கு வாங்கியிருக்கு.
நாலும் சேர்ந்து விலை பரவாயில்லைங்களா?
நாலஞ்சு. அதனால ஆடு நல்ல ஆடு நாங்கள் வாங்கிட்டோம்.
ஆடு நல்லா இருக்காட்டி வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு.
சரி சரி. எந்த ஊருக்குண்ணா கொண்டு வரீங்க?
இங்க நடுச்சேரி.
நடுவுச்சேரி போகுது. சரி ஓகேண்ணா. தமிழ் சிங்கம். இப்படி செனையாடுகள் குட்டி ஆடுகள் இருக்கிற இடம். இன்னைக்கு இங்க நம்மளால காண மாட்டிருக்கு, ஒருத்தரையும் காணோம். கொஞ்சம் அப்படியே அது ரெண்டு விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. மும்முரமா. செனையாடு எல்லாமே செனையாடுகள் இருக்கிற இடம்.
விலை முடிச்சாச்சா?
அதெல்லாம் கொடுத்தா ஒரு மணி நேரம் ஆச்சு.
என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்ங்க.
கிடாயா? ஆஹ் என்ன ரேட் சொல்றதுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க. வியாபாரம் எப்படி இருக்குன்னு தெரியல, உள்ள ஓனம்னா தான் தெரியும்.
போன வாரம் நம்மள போட்டு விட்டீங்க ஜம்பளத்தை.
ஜம்முன்னு போட்டாச்சு. இது என்ன உங்களுதா? சினையாடுங்களா?
சென்னையாடுங்க.
என்ன ரேட்னா வருது?
இது பதினாலு ரூபா சொன்னாங்க.
பதினாலு.
ஆமாங்க.
என்ன ரேட் மட்டும் கேக்குறாங்க?
பத்து ரூபாய்க்கு கேக்குறாங்க.
இன்னும் எத்தனை நாள்ல குட்டி போடுங்க?
இன்னொரு இருபத்தஞ்சு நாள் பிடிக்குங்க. மடி இறங்குனா போட்டுக்க போட்டுக்கலாம்.
மடி இறங்குனா போட்டுடலாம். ஆஹ் இது வந்து இந்த மாதிரி சினையாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணலாம்.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க சினையாடுகள்?
சென்னையாடு நீங்க ஃபோன் பண்ணீங்கன்னா சரி, இந்த மாதிரி செட் ஆடு நிறைய இருக்குது, வாங்கியே கொடுத்துடலாம்.
வேணா வாங்கியே கொடுத்துடலாம். அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
Nine six nine eight three zero two zero eight zero.
Eight zero. இது என்ன ரெண்டு ஊட்டி வர்க்கமா மூணு ஊட்டி வருங்களா?
இது மூணு குட்டி இருக்குங்க.
மூணு ஊட்டி வர்க்க ஆடு.
ஆமாங்க,
சரி ஓகே. அப்போ மூணு ஊட்டி வர்க்க ஆடு வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
சரி ஓகே, ரொம்ப நன்றி. மூணு ஊட்டி வர்க்க ஆடு தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அப்படியே உள்ள போயிருவோம். கருங்கடா. அண்ணா இது உங்களுதா? பையன் உங்க பையனா? ஆ என்ன ரேட்டு வருதுங்க இந்த கடை? இந்த ரெண்டு சேர்ந்து நாலு ரூபா ரேட் சொல்லி வச்சிருக்காங்க. ஆனா இந்த கடா குட்டி என்ன ரேட் வரும்? நாலரை. ரெண்டு கடா குட்டிங்களா?
ரெண்டு பேரும் ஓட்டினா
ரெண்டு பிறவை குட்டி, ரெண்டு சேர்ந்து நாலு ஐநூறு சொல்றீங்க. சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி குட்டிகள் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
வரலாண்ணா.
எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
நாங்கள் எங்களை ஒரு பத்து பாஞ்சு எப்படி
பாஞ்சு உருப்படி. எங்கிருந்து வரீங்கண்ணா?
சுண்ணாம்புடை, ஈரோடு சுண்ணாம்புடை.
சுண்ணாம்பு ஓடை, ஈரோடு சுண்ணாம்பு ஓடை. ஆஹ் இது எல்லாமே நாட்டு வெள்ளாடு தான்.
இல்லை நாட்டு விளையாடு.
சரி ஓகே. அப்புறம் உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறோம்.
தொண்ணூத்தொம்பதுங்க நாற்பத்தி மூணு ஐம்பத்தேழு ஜீரோ எழுநூத்தி எண்பத்தி மூணு.
ம் சரி ஓகே, ரொம்ப நன்றி.
கே முபாரக்.
முபாரக் பேரு. சரி ஓகே.
டிவியில் சேனல்.
சேனல் எடு, பேசுங்க, எடுத்துடலாம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் சொல்லுங்க.
இன்னைக்கெல்லாம் வியாபாரம் எப்படி போயிட்டு இருக்கு குன்னத்தூர்ல?
வியாபாரம் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. நல்லா
பரவாயில்ல, நல்ல பெரிய பெரிய ஆடு வந்திருக்கு மாட்டிருக்கு.
பெரிய ஆடுங்க, வளப்பாடு, குட்டி ஆடுங்க எல்லாம் நல்ல விலைக்கு விற்கிதுங்க.
நல்ல விலைக்கு விக்குது. ஆஹ் இப்ப வந்து ரேட் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கீங்க?
ரேட்டு நல்ல ஆடு, குட்டி ஆடு பாஞ்சு ரூபாய் இருபது ரூபாய் வரலும் போகுதுங்க.
பாஞ்சு இருபது மட்டும் போகும். நீங்க எத்தனை ஆடு கொண்டாந்தீங்க இன்னைக்கு?
நான் இன்னைக்கு ஒரு பத்து ரூபாய் கொண்டாந்துனுங்க.
எல்லாம் முடிஞ்சுதா?
நல்லா பிடிச்சது, நல்லா வச்சு ஒரு ஒரே குட்டி தான் இருக்குதுங்க அந்த கருங்குட்டி.
எல்லாம் வித்தாச்சு. சரி ஓகே. இந்த கருங்குட்டி கடாக்குட்டி இது என்ன ரேட் சொல்றீங்க?
ஆமாங்க, இது அஞ்சரை சொன்னாங்க, நாலரை கேட்கறாங்க.
நாலரைக்கு தான் மோதுறாங்க. சரி சரி.
ஆமாங்க,
சரி, ஓகேங்க.
தீப்பட்ட காயத்துக்கு அனைத்துக்கும் மருந்து கொடுக்குறேன்.
மருந்து இருக்கு.
சைலன்சர் சுட்டாலும் தீப்பட்ட காயங்கள் அனைத்துக்கும் மருந்து கொடுத்துட்டு தான் இருக்கிறேன்.
ஆ
நல்ல குணமாகுது, பரவாயில்லை.
குணமா அது இங்க வந்தா கூட உங்களை பார்த்தா வாங்கிக்கலாம்.
ஆ வந்தா போதுங்க. இதே நம்பர், செல் நம்பர் தொண்ணூத்தேழு ஐம்பத்தொன்னு சைபர் ஒன்னு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு.
கீழே பட்டாலுமே ரெடி ஆயிரும்.
சரி, ஓகேங்க.
சரி, ஒரு ஜீவனி ஊத்தி ஊத்திட்டு வரட்டு விடு.
நீ ஊத்திட்டு வர.
ஐயோ, நான் கிளம்புறேன். சரி, பெரிய கடை, மோள கடாயாட்டு இருக்கு. காய் அடிச்சதா அடிக்காதான்னு தெரியல, அதுக்குள்ள கொண்டு வராங்க. ஆடு கண்ணியில சேர்ற ஆடுன்னு வச்சிருக்காங்க. அவ்வளவு வியாபாரம் பேசுற போயிட்டாங்கப்பா. அதனால நம்ம அப்படியே உள்ள போயிருக்கோம். பெரிய பெரிய உருப்படிகள் நிறைய வந்திருக்கு. இன்னைக்கு ரெஸ்பான்ஸ் எதுவும் சரியில்லை, பேச மாட்டேங்கிறாங்க யாரும். ஓ ஓ ஓ என்ன முன்னாடி நிறைய இருக்க மாதிரி இருக்கு, உள்ள போக போக வெறிச்சோடி கிடக்குது. வாங்கல. ஆஹ் இங்க ரெண்டு குட்டி வாங்கியிருக்கேன். குட்டிதான். என்ன பொசு பொசுன்னு வாங்கியிருக்கா? வாங்கியிருக்கா. சேல்ஸா? சேல்ஸா? வீடியோ எடுத்துக்கலாமா? வீடியோ. ஆ இங்க பாலக்காட்டுல இருந்து வருதா? பாலக்காடா?
பாலக்காடு தான்.
இது என்ன தலைச்சேரியில சேருமா, இதுல சேரும்?
என்ன
என்ன பிரீடு இது?
இது പുറത്തുനിന്ന് വരുന്ന ആടുതാ.
புறத்துந்து வருது நாடுதான்.
ആ இந்த மகாராஷ்டிரா, பாம்பே, கேரளாடு எல்லாம் விറ്റാச்சு.
எத்தனை ஆடு நீங்க கொண்டாந்தீங்க கேரளால இருந்து?
நான் இந்த நாற்பத்தி நாலு ஆடு வந்தாச்சு.
நாற்பத்தி நாலு ஆடு. விற்பனையில எப்படி போகுது? பரவாயில்லையா?
இதுதான் வெறும் சம்பல் தான்.
சம்பல் தான். சரி, இது இந்த கடை ரெண்டு என்ன ரேட்டு சொல்றீங்க?
ரெண்டாயிரம் ரெண்டு பதினெட்டு ரூபா சொன்னது, ஒரு பதினஞ்சு ரூபா விற்கா
ஆ பதினஞ்சு ரூபாய்னா ஃபைனல் கொடுக்கலாம்.
ஃபைனல் கொடுக்கும்.
சரி, இது வந்து எத்தனை கிலோ கறி எடை வரும்?
கறி ரெண்டு இருபத்தி ரெண்டு கேஜி கறி வரும்.
இருபத்தி ரெண்டு வரும். இந்த மாதிரி ஆடு வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
என்ன
கான்டாக்ட் பண்ணிக்கலாமா ஆடு வேணும்னா?
ஓ எல்லாம் ஆ ஃபோன் நம்பர் தான் விட்டுட்டு எத்தனை ஆடு வேണമെങ്കിലും
ஆ ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாம். என்னென்ன பிரீட் இருக்கு உங்ககிட்ட?
അതെ എന്താ കേരളയാ
என்னென்ன ரகம்? கேரளா ரகம் தான். குட்டி வேணாலும் கிடைக்குமா?
കുട്ടി വേണം, വളത്താട് വേണം, എല്ലാം എല്ലാം இருக்கு.
அறுப்புக்கு வேணாலும் வாங்கிக்கலாம்.
எல்லாம் எல்லாம் வாங்கி
அப்படியே ஃபோன் நம்பர் தர முடியுமா? இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்து வாங்கிட்டு போவோம்.
ஆ இங்க வார வாரம் ரெகுலரா வருவீங்க.
இந்த கொன்ன இந்த குன்னத்தூர், பொள்ளாச்சி, அன்னூர், இந்த மூணு சந்தை வரும்.
ம் மூணு சந்தை வரும். அப்படியே உங்க பேரு?
சரி, இந்த அரி
ஹரி. சரி, ஓகே.
ஓகே.
சரி, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி.
ஐயா கிட்ட கேட்டுருவோம். ஐயா கிட்ட பேட்டி எடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஐயா வணக்கம். என்னங்க இன்னைக்கு என்ன சந்தையே வெறிச்சோடி கிடக்குற மாதிரி இருக்குது?
சந்தையெல்லாம் இன்னைக்கு நல்லா வித்து போச்சுங்க.
எல்லாம் வித்து போச்சு.
ஆ, நாங்க முப்பது கொண்டாந்து.
எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க ஐயா? முப்பது கொண்டாந்தீங்க.
ஆ,
எல்லாமே ஓரளவுக்கு நல்ல வேலைக்கு போச்சா இல்ல சுமாரான வேலைக்கு ஏதோ அசல் கிடைச்சா போதுங்கிற மாதிரி போகுது.
போச்சு, சுமாரா போச்சு போச்சு. நீ என்ன வேணும் கொண்டாட்ட வித்துதான் ஆகணும்.
சரி சரிங்க. ஆஹ் இப்ப கையில இருக்கிற இந்த குட்டி வந்து என்ன ரேட்டு சொல்றீங்க?
இது வந்துங்க எட்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க, இது வந்து பத்து ரூபாய்க்கு கேட்குறாங்க.
அது பத்து ரூபாய்க்கு தான் கேக்குறாங்க.
ஆ, ஆமாம்.
அவ்வளவு பெரிய ஆடு. சரி சரி. அதெல்லாங்க அந்த ஆடு
அதெல்லாம் வந்து ரெண்டு ரெண்டு பதினஞ்சு கேட்குறாங்க.
ரெண்டும் சேர்ந்து பாஞ்சாயிரத்துக்கு தான் கேக்குறாங்க.
ஆ
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
நம்பர் இதுங்களா?
ஆ, சரி, அந்த வண்டி.
அந்த வண்டி. சரி ஓகே. ரெகுலரா வருவீங்க. சரி ஓகேண்ணா. அப்படியே உள்ள போனா கருங்கடா, பெரிய கடா நிக்குது. இந்த கடை என்ன ரேட்டு வரும்?
இருபத்தி மூணு ரூபா வருங்க.
இருபத்தி மூணு. உயிரிடத்துல வரும். அப்படி பிடிங்க.
உயிரிடலாம் நாற்பத்தஞ்சு கிலோ வருங்க.
நாற்பத்தி அஞ்சு கிலோ.
ஆமாம்,
சந்தையிலே மிகப்பெரிய கடையில இது ஒண்ணு. அது பல்லு சேர்ந்துருச்சா?
நாலு பல்லுங்க.
நாலு பல்லு. காய் அடிக்காத கடாயா?
காய் அடிக்கல.
காய் அடிக்கல. ஆஹ் அதெல்லாம் ஆடா?
இதெல்லாம் பொட்டையாடு.
கொட்டையாடு பூராமே ஃபுல் கருப்பு. சேலம் கருப்பா?
ஆமாம் ஆமாம்.
சேலம் கருப்பு. ஆஹ் இது ஆடு ஒண்ணு என்ன ரேட்டுமா வரும்?
பத்து ரூபா வருங்க.
பத்து ரூபா ரேஞ்சு தான். இது எத்தனை பல் தரத்துல இருக்கு ஒவ்வொன்றும்?
ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ஆறு பல்லு.
ரெண்டு நாலு ஆறு.
ஆமாம், எல்லா
ஆஹ் சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட் வரும்.
ஆமாம் ஆமாங்க.
சரி ஓகே. இது வந்து இந்த மாதிரி ஆடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, பண்ணிக்கலாங்க.
அதுபோக செம்பரிகள் கொண்டாந்துருப்பீங்களாட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் என்ன ரேட் வருது?
ஒரு கிடாய் பதினேழாயிரம் பதினெட்டாயிரம் வரும்.
எல்லாம் அறுப்புக்காக தான்.
நல்லா சாமி கிடா வெட்டு.
சாமி கெடா வெட்டுக்கு. எல்லாமே பெரிய தரத்துல இருக்க மாட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம், எல்லாம் பெரிய.
நல்லா கறி கொடுத்த ஜம்முன்னு இருக்க மாட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம். ஒரு கிடாய் முப்பத்தஞ்சு கிலோ நாற்பது கிலோ குறெல்லாம்.
நாற்பது கிலோக்கு வரும்.
ஆமாம்.
சரி ஓகே. இது ஃபைனல் என்ன ரேட்டு சொல்றீங்க ஒவ்வொன்றும்?
விலை இருபதாயிரம் சொல்லுங்க.
ஆ
பதினேழு ரூபாய் அப்படியே கேட்குறாங்க, கொடுக்கல.
பதினேழு ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க.
ஆமாம்.
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் குட்டிகள் வேணா இங்க சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
ஆ, வாங்கிக்கலாங்க.
சரி ஓகே, ரொம்ப நன்றி. ஐயோ அது போக விற்பனை ஓரளவுக்கு இருக்க மாட்டிருக்கு. இருந்தாலும் அப்படியே விற்பனை இருந்தாலும் சரியா ரெஸ்பான்ஸ் இருக்காது, இல்லைனாலும் ரெஸ்பான்ஸ் இருக்காது. ஒரு சில ஆளுங்க தான் ரெகுலரா பேசுறவங்க பேசுவாங்க. சிரோ சிரோகி சிரோகி அவரு சிரோகி வந்து வேண்டாண்டாரு. நல்ல படா சைஸ் கடை சிரோகி. இன்னைக்கு கொஞ்சம் நேரத்திலே வந்திருக்கிற உள்ள நம்ம விற்பனை ஓரளவுக்கு குட்டி எல்லாமே மூணு நாள் வச்சு பெரிய தரத்தில் இருக்கிற ஆடு தான் அப்படியே நிக்குது.
அணில் கலர் மாதிரி அந்த கலர் பாக்குறது கண்ணு வர பூசப்பட்டு இருக்கு. ஆஹ் இது பூராமே பாத்தீங்கன்னா அடிக்கரிஞ்சி, ஏதோ பாம்புல இருந்து கொண்டாந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட்டி போட்டு வச்சிருக்கேன். ஆனா இது உங்களுதான்? யாருதுங்க? ப்ளூ கலர் துண்டு. இல்ல அடிக்கரிஞ்சி. வீடியோ எடுத்துக்கலாமா?
ஆ எடுக்கிறேன்.
அப்படியே டீட்டெயில் சொல்லி.
டீட்டெயில்ஸ்
ஆமா,
என்ன என்னங்கண்ணா ஏதாவது இன்ட்ரோ?
இன்ட்ரோ எல்லாம் எதுவும் வேண்டியது இல்லைங்க. ஜி வணக்கம், நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்க பெருந்துறையில இருந்து வரோங்க.
பெருந்துறையில இருந்து. நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா இல்ல வளர்த்தி கொண்டாடுறீங்க?
ஆமாங்க, நாங்க வளர்த்தி கொண்டு வரோங்க. வளர்த்தி கொண்டு வரோங்க.
ஆஹ் எத்தனை உருப்படிகள் இன்னைக்கு சந்தை கொண்டாந்தீங்க? வித்தனையில எப்படி போகுது?
ஆனா நாங்க பதினொன்னு கொண்டு வந்தோங்கண்ணா.
பதிமூணு. எல்லாமே செம்பரி தான்.
ஆனா எல்லாமே செம்மறி தான்.
ஆஹ் எப்படி விலையெல்லாம் எவ்வளவு வருங்க ஒவ்வொன்றும்?
ஆனா பதிமூணு ரூபா வருதுங்கண்ணா. ஒரு குட்டி பதிமூணு ரூபாய்ங்க.
ஒரு குட்டி பதிமூணு ரூபா. இது வந்து எத்தனை பல் தரத்துல இருக்குங்க?
ஆனா இது ஒரு ரெண்டு பல் தரத்துல இருக்குங்க.
ரெண்டு பல் தரத்துல பதிமூணு ரூபா ரேட் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, சின்ன குட்டி தாங்க, எட்டு மாசத்து குட்டி தான்.
கறி எட்டு மாசம் குட்டி. கறி பிடித்தமெல்லாம் எப்படி இருக்குங்க?
கறி பிடுத்த நல்லா இருக்குங்கண்ணா. தொடை தொடை சப்பா இது எல்லாமே நல்லா இருக்கும்.
சரி சரி, ஏத்த கடாய்.
சீர் கொடுக்கறதுக்குலாம் ஏத்த கடாய்ங்க. தண்ணியெல்லாம் எதுவும் வைக்கலீங்க.
சரிங்க. ஆஹ் இப்ப வந்து நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்க.
கண்டிப்பாங்க.
எத்தனை உருப்படிகள் கைவசம் வச்சிருப்பீங்க?
நாங்க பதினொன்னு வளர்த்துனுங்கண்ணா. இன்னொரு அஞ்சு உருப்படி இன்னும் இருக்குங்க.
இன்னும் ஒரு அஞ்சு உருப்படி இருக்கு.
இன்னொரு அஞ்சு இருக்குங்க.
தேவைப்படுறா கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பா தாராளமா கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
அப்படி உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க.
Double nine seven six three eight double zero three ஜீரோங்க.
ஆஹ் இது போக பெரிய தரத்துல இருக்கிற கடாய்கள் இருக்குமா?
கண்டிப்பா இருக்குங்கண்ணா.
இருக்கு. இப்ப நீங்க செம்மறி மட்டும் தான் பண்றீங்களா, வேற பிரீடு இருக்கா?
ஆனா வெள்ளாடு இருக்குங்கண்ணா. நாட்டு வெள்ளாடு மட்டும்தான்.
வெள்ளாடு இருக்கு. அது வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
அது வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம்.
சரி ஓகே. உங்க பேர்?
வியாபாரம் இல்லைங்கன்னா நாங்க வந்து ஊர்ல ஆமா வளர்த்தி விற்கிறவங்க தான்.
வளர்த்தி வளர்த்தி விற்கிறீங்க, அதனாலதான் இவ்வளவு டீட்டெயிலா கேட்கிறேன்.
ஆமா கண்டிப்பா கண்டிப்பாங்க. நாங்க வியாபாரத்துக்கு வரலீங்க.
சரி ஓகே. சரி ஓகே. ஏன்னா இந்த மாதிரி வளர்த்தி கொண்டாடுறவங்க கிட்ட தான் நல்லா குவாலிட்டி நல்லா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. ஏன்னா தண்ணி வைக்க மாட்டாங்க, விலையும் அனுசரிச்சு தருவாங்க.
ம் சரி ஓகே. உங்க பேருங்க?
பிரபாகரன்.
பிரபாகரன். சரி ஓகே, ரொம்ப ஆஹ் இன்னைக்கு விற்பனை ஓரளவுக்கு நல்லாவே இருக்க மாட்டிருக்கு.
நன்றி.
ஆடு எல்லாமே மடமடன்னு சேல் ஆயிடுச்சு. ஏ இதெல்லாம் வாங்கிருக்கீங்களா? வாங்கிருக்கீங்களா? வா வா, வயித்தெரிச்சல போயிருக்கீங்களா? சரி ஓகே, அப்ப போயிட்டு வாங்க. வயித்தெரிச்சலோட போறாங்களாமாப்பா. இங்க பாரு கடா, நல்ல பெரிய கொம்போட ஒரு கடா, செம்புலி கடா. சேட்டை தாங்காம கால் கட்டு போட்டாங்க. ஆனா அது வீடியோ எடுத்துக்கலாமா? அவருதான். ஆஹ் இந்தாங்க, அப்படியே மைக்கு புடிங்க. அட புடிங்க.
பேசு
சரி, என்ன விலை வரும்? ஆளு காமிக்கல.
போதுமையா.
அவங்க தான் சொல்ல, அவங்க சொல்லு.
ஓ, என்ன வேலை?
இருபத்தி அஞ்சு.
ஆனா இருபத்தஞ்சு ரூபா வருங்கண்ணா.
பல்லுனா சேர்ந்துருச்சா?
நாலு பல்லுங்கண்ணா, பல்லு நாலு பல்லு.
நாலு பல் தரோம்.
ஆமாங்கண்ணா.
இது கறியடை எத்தனை உழுகும்?
முப்பத்தஞ்சு கிலோ முப்பத்தஞ்சு கிலோ வருங்கண்ணா.
முப்பத்தஞ்சு கிலோ கன்ஃபார்ம் வரும். சரி, பாக்குற நல்ல ஜம்முன்னு இருக்கு.
ஆமாங்கண்ணா.
ஆஹ் இந்த மாதிரி பெரிய தரத்துல கடாய்கள் வேணா உங்களுக்கு ஆர்டர் பண்ணலாமா?
ஆ பண்ணலாங்கண்ணா.
எத்தனை உருப்படிகள் வச்சிருப்பீங்க?
ஆனால் ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்குங்கண்ணா.
ஸ்டாக் இருந்துட்டே இருக்கு.
ஆமாங்க.
எங்க இருந்து வரீங்க?
நாங்கள் காந்துப்பாடிங்கண்ணா.
கவுந்தப்பாடி. உங்க நம்பர் தர முடியுமா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
காந்தப்பாடி திருவண்ணாமலை. ஆ வீட்டுக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம், சந்தை வந்தாலும் வாங்கிக்கலாம்.
உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
ஆனால் நம்பரை தொண்ணூறு தொண்ணூத்தொன்னுங்க பன்னெண்டு எழுபது எண்பத்தொன்று.
பேருங்க?
பேர் அருளுங்க.
அருள். சரி, ஓகே. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அடிக்கரிஞ்சிலேயே பிறவு கொண்டாந்துருக்காங்க. எல்லாம் படா சைஸில் இருக்கு. பாக்குற நல்லா நெட்டு போக்கா ஹைட்டு வெயிட்டுமா. ஆஹ் அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. ஒவ்வொன்றும் என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு தெரியல. அண்ணா வணக்கம், நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
வணக்கங்கண்ணா. அண்ணா ஒத்த குதிரை.
ஒத்த குதிரை. ஆஹ் இப்ப வந்து அடிக்கரிஞ்சியில கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாண்ணா.
எத்தனை உருப்படி நீ கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
பத்து குணம் ஆறு வித்தாச்சு.
ஆறு வித்து இருக்கு. அதெல்லாமே எத்தனை பல் தரத்துல இருக்கு?
எல்லாம் பல்லு சேர்ந்துருச்சு.
பல் சேர்ந்துருச்சு.
ஆறு பல்லு.
கறிப்பிடி அறுப்புக்காகும்.
ஆறு பல்லு.
ஆஹ் ஒவ்வொன்றும் என்ன ரேட்னா சொல்றீங்க? என்ன ரேட்டு கேக்குறாங்க?
பதிமூணு ரூபா சொன்னா பதினோரு ரூபாய் கேட்குறேன்.
பதினொன்னு தான் கேக்குறாங்க. கட்டுப்படி ஆகுமா?
கட்டுப்படி ஆகலைங்க.
ஆகல. சரி சரி. இந்த மாதிரி பெரிய தரத்துல கிடாய்கள் வேணாலும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ இருக்குங்கண்ணா.
அதெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
அண்ணா பாஞ்சு ரூபா பதினாறு ரூபா.
பாஞ்சு பதினாறு வரும். ஆஹ் உங்க நம்பருக்கே தர முடியுமா?
ம் வாங்கிக்கல.
அப்படியே சொல்லிருங்க.
Nine zero eight zero seven nine double two six one.
Six one. பேருங்க?
Rameshkumar.
Rameshkumar. ஆஹ் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நேர்ல போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. சரி, ஓகே. டேய் கால் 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 கால். அப்படியே இன்னைக்கு சந்தை கொஞ்சம் சேல் நல்லா இருக்கு, மந்தமா போகுது. நம்ம கிட்ட மந்தமா பேசுறாங்க.
அதை கொடுத்துட்டீங்களா?
சினையாடு பால் பீச்சு பாக்குறேன். எங்க அப்பா. ஓகே, அப்படியே பதிவு முடிச்சிடலாம். இங்க பாத்தீங்கன்னா குட்டை குட்டி வாங்கியிருக்காங்க.